வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்கள் குடும்ப பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. பிள்ளைகளுக்காக ஒரு அனுகூலமான அமைப்பு இந்த நேரம்னு சொல்லலாம். தொழில நன்மை கிடைக்கும். ஆனா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே பண வரவு நல்லா அமையக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து, சொத்து பிரச்சனை இது எல்லாமே நீங்கும். கூடவே குருவோட பார்வை உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால தைரியமா செயல்படுங்க. கடந்த காலத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே நீங்க போகுது. கடும் சவால்களை சந்திச்சு வந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் மகிழ்ச்சியான வாழ்க்கை தொடங்க போகுதுன்னு சொல்லலாம். தேக ஆரோக்கியத்துல கவனமா இருந்துட்டு வர பாருங்க. உடற்பயிற்சி அடிக்கடி செஞ்சுட்டு வாங்க. மற்றபடி கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பான காலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா எந்த வகையிலும் நீங்க பிரச்சனையை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா காலச்சக்கரத்துல 11வது ராசி. காலபுருஷனோட அங்கமைப்புல கணுக்கால குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தர ராசி. பஞ்சபூதங்களை பார்க்குறப்ப இது வாயு தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆண் ராசியாகவும் இருக்குதுன்னு சொல்லலாம். ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அவிட்டம் 3 4 பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களை உள்ளடக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த கும்பராசியில் இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்கள் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. அழகான முகத்தோற்றம் கொண்டவங்களா, எல்லார்கிட்டையும் சகஜமா பேசக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. முகத்துல எப்போதுமே ஒரு புன் சிரிப்புங்கிறது இலையோடும். அதே மாதிரி ஆத்ம பலம், மனோதிடம் கொண்டவங்க. நியாயத்தை தைரியமா எடுத்து சொல்லக்கூடிய ஒரு குணம், மனப்பக்குவங்கிறது உங்களுக்கு எந்த நிலையிலும் இருக்கும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடுமையா உழைக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். மன வாழ்க்கையா இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையா இருந்தாலும் சரி, சமுதாயத்துல புகழ் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாம இருக்காது. குடும்ப பற்றுங்கிறது ஒரு சில நேரம் குறைஞ்சு போகிற அளவு கூட குடும்பத்துல வாக்குவாதம் வளர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்யோன்யத்துக்கு குறைவில்லை. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி நல்ல பலன் அமையக்கூடிய யோகங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள் எப்போதுமே நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்க எப்போதுமே நேர்மையா செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய ஒரே விஷயம், எந்த சூழ்நிலையும் நீதி நேர்மை தவறாம செயல்படக்கூடிய ஒரு நபர்களை சனி பகவானுக்கு பிடிக்குன்னு சொல்லலாம். அதனால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே சனி பகவான் கைவிட மாட்டார்னு சொல்லலாம்.
இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கடந்த காலத்துல நீங்க அனுபவிச்சு வந்த கஷ்டம் குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் பரிமாறுறப்ப நீங்க இந்த நேரத்துல கவனமா இருந்துக்கணும். ஏற்கனவே கொண்ட சண்டை சச்சரமாக தான் இருந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல நீங்க பழைய விஷயங்களை பேசுறதும் விவாதம் அடிக்கடி செய்யறதும் வேண்டாம். வார்த்தைகளை பேசுறப்ப கவனமா பேசுங்க. உங்க வார்த்தை மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டா போதும். குழந்தைகளுக்கு சுபகாரியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. தொழில லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இனி உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். முந்தைய காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எவ்வளவுதான் நிதானமா செஞ்சாலுமே ஒரு அனுசரிச்சு போயிருந்தாலுமே மற்றவங்க உங்களை புரிஞ்சிருக்க மாட்டாங்க. வீணான பழியெல்லாம் உங்க மேல சுமத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். கிரகங்களோட சஞ்சாரம் கூட உங்களுக்கு சாதகமா இருந்திருக்காது. குடும்பத்துல வீண் வாக்குவாதம், உறவினர் வகையில பிரச்சனை, நண்பர்கள் கூட உங்களை ஏமாற்றத்தான் நினைச்சிருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டை இல்லாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். சின்ன சண்டை கூட ஒரு பெரிய சண்டை வந்திருக்கும். எவ்வளவுதான் பொறுமையா இருந்தாலுமே உங்களை புரிஞ்சுக்காம தான் செயல்பட்டிருப்பாங்க. தேவையில்லாத ஒரு அவமரியாதை வேற ஏற்படுத்திருப்பாங்க. விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கைங்கிற ஒரு ரீதியில இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு மறைமுக போட்டி எல்லாமே நீங்க போகுது. குடும்ப வாழ்க்கையிலையும் கவனமா இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எல்லா வகையிலும் லாபம், சுப பலன் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூத்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மூத்த சகோதரர்களாலே உதவி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் மாதிரியான விஷயம் இந்த காலத்துல நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தைரியத்தையும் துணிச்சலோட செயல்படுங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முடிவுகளை இந்த நேரத்துல ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல வளர்ச்சி, நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணி நிரந்தர மாதிரியான விஷயம் இந்த நேரத்துல வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அதனால பணி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே இந்த நேரத்துல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதும் முயற்சி செய்யறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ரொம்ப காலமாவே நல்ல வேலை கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. வண்டி வாகன பயணத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதிகப்படியான வேகம் வேண்டாம். அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் நீங்க மேற்கொள்றது நல்லது. இனி வரக்கூடிய காலம் எல்லாமே படிப்படியா ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாட்களாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சில நெருக்கடி இருந்தா கூட இனி வரக்கூடிய நிலையில ஒரு நல்ல வளர்ச்சி, பொருளாதார ரீதியா மேன்மைங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற மனநிலைமை பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நிறைய பயம் பதட்டங்கிறது இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு இந்த விரயச்சனி, ஜென்ம சனின்னு நிறைய தொந்தரவுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. இனி வரக்கூடிய காலத்திலாவது எந்த தப்பும் தவறும் நடக்காமல் இருக்கணுங்கிறதா உங்களுடைய எண்ணமாகவே இருந்துட்டு இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களை நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் செஞ்சால் போதும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பு தான். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பொருளாதார இழப்பு இல்லாமல் நீங்கள் சந்திக்காமல் இருக்கணும்னா இந்த நேரத்தில் சம்மந்தப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கடின உழைப்பாக இருக்கணும். எவ்வளோதான் பணம் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலுமே தவறான வழிக்கு மட்டும் போகக்கூடாது.
நேர்மறை சிந்தனையோட நேர்மறை எண்ணத்தோட செயல்பட பாருங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால் நல்ல மாற்றத்தை உணர முடியும். அதே மாதிரி பண வருமானம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். பண இழப்பு, பொருள் இழப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் அக்கறை செலுத்த பாருங்க. மனசளவில் நீங்கள் அதிகம் இந்த நேரத்தில் நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சோம்பலை விட்டுட்டு வேலையை முடிக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க உங்க முயற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும். அதனால முயற்சி செய்யறதை கைவிடாதீங்க. புதுசாக ஒரு முதலீடு செய்றீங்கன்னா அந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. எதையுமே திட்டமிடும் போது நீங்கள் சரியான திட்டமிடலோட தொடங்குறப்ப கண்டிப்பாக அது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே சமயத்தில் திட்டமிடலாமல் ஒரு எடுத்தங்கவுத்தோன்னு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சிலரால் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அனுபவசாலிகளுடைய ஆலோசனை பெற்ற பின்னாடி ஒரு புதிய தொழில் முயற்சி செய்யறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்டையும் வாக்குவாதம் கொடுக்காதீங்க. அதாவது பேச்சுவார்த்தை அதிகமாக வேண்டாம். சில நேரங்களில் பேச்சுவார்த்தை மூலமாகவே உங்களுக்கு பல மன கஷ்டங்களை ஏற்படுத்திடுவாங்க. இதனால நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம், தேவையில்லாத பேச்சு வேண்டாம், பயணத்தை தவிர்க்க பாருங்க. வண்டி வாகன பயணத்தில் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை உண்டாக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், கடின உழைப்பு இந்த நேரம் நீங்கள் கொடுக்கறது நல்லதாக இருந்தாலுமே மற்றவங்கள மதிச்சு நடக்க வேண்டியது ஒரு செயல் உங்களுக்கு இருக்குது. தினமுமே தவறாமல் அனுமானம் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அனுமானுக்குரிய நாமத்தை சொல்லிட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவியை மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழைகளுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்துட்டு வர பட்சத்தில் நல்ல மாற்றம் உண்டாகும். சிவ வழிபாடு கூடவே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாம். ஒரு முறையாவது இந்த காலத்தில் நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை நாட்களில் நரசிம்மர், ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். கூடவே அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வர முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் சிறப்பாக பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மனசில் இருக்கக்கூடிய பயம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நிலையிலுமே இது அற்புதமான காலமாக போகுது. ரெண்டு பேருமே இணைஞ்சு நீங்கள் பல இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்போ உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மூன்றாம் நபருடைய உங்களுடைய குடும்ப விஷயத்தை விவாதிக்க வேண்டாம். இது கணவன் மனைவி உறவுல ஒரு ஒற்றுமையை குறைக்கும். அதனால தொடர்ந்து மற்றவங்க தலையீடுல நீங்க தலையிட வேண்டாம். உங்க குடும்ப வாழ்க்கையில மற்றவங்க தலையிட வேண்டாம். முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு பெருகி வரும். பெரியவங்களுடையான ஒரு ஆசீர்வாதம் இந்த நேரத்தில் நல்லா இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு குடும்ப நிலையில சிறப்பான நேரம் தான். வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. மற்றபடி சிறப்பான நேரம். நிதி நிலைமை உங்களுக்கு இந்த நேரம் பணம் முதலீடு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இந்த நேரத்தில் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி செய்வாங்க. மற்றவங்களுக்கு பணத்தை கொடுக்கறது மட்டும் இந்த நேரத்தில் வேண்டாம். வேலை ரீதியாகவும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் கடின உழைப்புக்கு தகுந்த பலன்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கும். தொடர்ந்து திட்டமிடுறப்பயே நல்லா திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். ஆரோக்கியமும் இந்த நேரம் நல்லா இருக்குது. ஆனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியில சாப்பிடாதீங்க. தொடர்ந்து வீட்டிலேயே ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது நல்லது.
அதே சமயத்தில் மன ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை செய்ய பாருங்க. அடிக்கடி ஆலய தரிசனம் செய்யறதும் தியானம், யோகா மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு ஆண்டோட கடைசி மாதமாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருந்த மாதத்தை விட சாதகமான பலன் தான் அமையும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய புதிய முயற்சிகள் இந்த நேரத்தில் உங்கள் மனசுல எழும். துணிச்சலாக செயல்பட போறீங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முடிவு உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி தரும். நல்ல வளர்ச்சி, லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப காலமாகவே பல விஷயங்களை நீங்கள் பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே சில நெருக்கடி இருந்தாலுமே இனி வரக்கூடிய நிலையில நல்ல வளர்ச்சி, பொருளாதார ரீதியான மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இனி உங்களுக்கு எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடங்கும் போது விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.